ஏறத்தாழ இந்த பக்தி அடிப்படையில் சக்தி விகடன் என்று ஒரு இதழ் இருக்கிறது. அந்த விகடன் பத்திரிகையின் குழுமத்தில் வரக்கூடிய ஒன்று. சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கோயில் திட்டக்குடி பக்கத்தில் Vaiyankudi அப்படின்னு ஒரு திருத்தலம். அந்த திருத்தலத்தில் ஒரு பெண் திருப்பணிக்காக முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த பெண், அதுக்கு தலைப்பே அந்த ஆசிரியர் எப்படி கொடுத்திருந்தார் தெரியுங்களா? திரு திருப்பணி நிறைவு செய்த பின் தான் திருமணம் என்று தலைப்பு கொடுத்து ஒரு சிவாலயத்தை அதில் புகைப்படமாக கொடுத்திருந்தார். எங்களுடைய சூழல் அந்த காட்சியை பார்க்கும்போது எங்களால் பங்கெடுத்து கொள்ள முடியல. ஏன்னா அந்த காட்சி நாங்கள் பார்த்தபோது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த காட்சி நான், ஏன்னா அப்போ தான் நாங்கள் திருப்பணிக்குள்ளேயே உள்ளே வரோம். எனவே இந்த கோயில் செய்தியை அறிந்த பொழுது எங்களால் ஒன்றும் செய்ய முடியல, நாங்களும் அப்படியே கடந்து வந்துட்டோம். ஆனால் கடந்த ஒரு மூன்று மாதத்துக்கு முன்பாக அந்த பகுதிக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பு கிடைத்த பொழுது அங்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம், அந்த பெண், அந்த அம்மையார் இன்னைக்கு இந்த விழாவிற்கு வந்திருக்கிறார்கள். இதோ அவர்கள் இங்கே முன்னாடி நிற்க போகிறாங்க. அவங்க தன் அனுபவத்தை ஒரு ஐந்து நிமிடம் உங்கள்கிட்ட பேச இருக்கிறாங்க. இவங்க முன்னாடி வந்து இவங்க பேர், இவங்க தான் அந்த கோயில், அந்த சிவாலய திருப்பணியை முடிக்காமல் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று வயது முப்பத்தோரு வயது இப்போ அவங்களுக்கு, இந்த அம்மையாருக்கு வயது முப்பத்தோரு வயது. அவங்க தாயும் தந்தையும் அந்த கிராமத்தில் விவசாய தொழிலுக்கு கூலி வேலைக்கு செல்பவர்கள், மறந்துடாதீங்க. அவங்க தன் அனுபவத்தை சொல்ல இருக்கிறார்கள்.
அறிவிக்க விரும்புகின்றேன். நான் எழும்பவில்லை, என் உணர்வுகள் தட்டுகிறது, முட்டுகிறது. Vaiyankudi திருத்தலம் நம் அன்பு சகோதரி வண்டார் குழலியை அனுபவ உரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
திருச்சிற்றம்பலம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிலவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இறைவன் திருவடியும் குருவடியும் வணங்கி இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் திருநணா பவானியில் வீற்றிருக்கும் சங்கமேஸ்வரர் நமக்கெல்லாம் கொடுத்த பொக்கிஷமான சிவத்திரு தியாகராசன் ஐயா அவர்களின் திருவடி தாமைகள் தாமரைகளை மெய் வாய் மொழி கலந்து வணங்குகிறேன். மேலும் இங்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கும் சாணக்கியர் திரு ரங்கராஜ் பாண்டேஜி அவர்களின் திருவடிகளையும் வணங்கிக் கொள்கிறேன். மேலும் இங்கு சிவகணங்களாக வீற்றிருக்கும் அடியார் பெருமக்களின் திருவடிகளையும் இங்கு வருகை புரிந்திருக்கும் அத்துணை சான்றோர்கள் பெரியோர்களின் திருவடிகளையும் வணங்கிக் கொள்கிறேன்.
எங்கள் ஊர் சோழ ந நடுநாட்டு பகுதி நீவா நதி நீவா நதிக்கரை ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கும் லோகநாயகி உடனமர் பசுபதீஸ்வரர் அருள்பாலிக்கும் Vaiyankudi. இது வந்து ஒரு ஒரு உட்கிராமம். எங்கள் Vaiyankudi அப்படின்னா யாருக்குமே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு சிறு கிராமம் தான் எங்கள் ஊர். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடி அங்கே ரா நம்ம ராஜேந்திர சோழன் அவர்கள் வந்து ஒரு ப பசுபதீஸ்வரர் ஆலயத்தை வந்து ரொம்ப அழகாக கட்டி வச்சுருக்காங்க. இது வந்து பல நூறு வருடங்களாக இந்த கோவில் வந்து எந்த ஒரு பூஜைகளும் இல்லாமல் திருப்பணிகளும் இல்லாமல் புதர் மண்டி போய் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த காலகட்டங்களில் நான் அந்த ஊரில் தான் பிறந்தேன். ஆனால் எங்கள் பாட்டி ஒரு கும்பகோணம், அங்கே போயிட்டோம் நாங்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு தான் இங்கே வ வையங்குடிக்கு வரோம். வந்ததுலேருந்து அந்த கோவிலுக்கு வந்து பூஜை பண்ணுறது, பிரதோஷ வழிபாடு இதெல்லாம் நாங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ தான் வந்து கோவில் மேலெல்லாம் வந்து வேர் விட்டு ஒரு ஒரு கல்லாக வந்து விழுந்துட்டு இருந்துச்சு. அப்போது தான் இந்த கோவில் வந்து நம்ம திருப்பணி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து, அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஒ ஒன்பது வருடங்கள் அறநிலைத்துறை அலுவலகத்தையும் பல நன்கொடையாளர்களையும் சென்று பார்த்துட்டு இருந்தேன். அவங்களுக்கு என் கோவிலோட ஃபோட்டோவெல்லாம் வாட்ஸ்அப்பில் போட்டு போட்டு மழை பெய்யும் போது சுவாமி மேலே தண்ணி ஒழுகிறது, அந்த வௌவாலோட புழுக்கைகள்லாம் ஒட்டி இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி, தயவு செஞ்சு எங்கள் எனக்காக பண்ண வேண்டாம், எங்களோட சுவாமிக்காக நீங்கள் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அந்த அறநிலைத்துறையில் இருக்கிற அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து இந்த பொண்ணு இத்தனை வருஷம் அலையுது, கண்டிப்பாக இவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க. இதுக்கிடையில் நிறைய பேர் நன்கொடைக்காக நிறைய பேர் போய் பார்த்துருக்கேன். அவங்க எல்லாமே வந்து அவங்க அவங்களோட பர்சனல் ஒர்க்குக்காகவும் வேணும்னே என்னை வந்து அழைக்கழைப்பாங்க, இங்கே வாம்மா, இங்கே ஒருத்தவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு இருக்காங்க, இப்படிலாம் வந்து என்னை அவ்வளோ அலைக்கழிக்க விடுவாங்க. பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து நான் கோவில் கட்டித்தரேன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் பர்மிஷன் வாங்கிட்டு போய் நான் கேட்குறேன், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காரணம் சொல்லி எனக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. எப்படி பர்மிஷன் வாங்கிட்டோம், பாலாலயம் பண்ணி சாமியை வேறு இடத்துல எடுத்து வச்சுட்டோம், ஆனால் எப்படி கட்ட போகிறோம் அப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு அடியார்கள் சொன்னாங்க, நீங்கள் போய் யாசகம் கேளுங்க, யாசகம் கேட்டிங்கன்னா இறைவன் வந்து மனமுருகி உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நானும் எங்கள் அம்மா எங்கள் அப்பா மூணு பேரும், என் கூட சில அடியார்கள் வந்து திருநங்கை அடியார்கள் கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் என் கூட வந்து திருவண்ணாமலை சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ரெண்டு நாள் வந்து கிரிவல பாதையில் யாசகம் எடுத்து ரெண்டு நாள் வந்து கிரிவலம் வந்தோம். வந்துட்டு வந்துட்டு இருக்கும்போதே எனக்கும் முடியல, எங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. நான் அப்போ சாமிக்கிட்ட கேட்டுக்கிட்டது எல்லாமே, உன்னோட திருப்பணி முடிகிற வரைக்கும் எனக்கு உடம்புல தெம்பை கொடு, அது வரைக்கும் என்னை கஷ்டப்படுத்தாத. என்னால் எழுந்துச்சு நடக்கவே முடியல. எங்கள் அம்மாவுக்கு சுகர் குறைஞ்சி போய் மயக்கம் வந்துருச்சு. ரெண்டு பேரால் நடக்கவே முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். விபூதியை எடுத்து சுவாமியை வேண்டிட்டு எங்கள் அம்மா எனக்கு எங்கள் கழுத்தில் பூசி விடுறாங்க, வலி தாங்க முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் வலி குறைஞ்சி எந்திரிச்சு திரும்பவும் நடந்து சுற்றி வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் பஸ்ஸில் வந்துட்டுருக்கோம். அப்போ உளுந்தூர்பேட்டைக்கிட்ட நான் வந்துட்டுருக்கேன். எனக்கு ஒரு நம்பர்லேருந்து ஃபோன் வருது. அது சொன்னால் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரியல. இதுக்கு முன்னாடி நான் அரண்பணியில் வந்து என்ன கோவிலை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தேன். ஆனால் அந்த ஃபோன் வரும்போது அந்த நம்பர் நான் சேவ் பண்ணல. ஆனால் என்னோடய உள்ளுணர்வு தோணுச்சு, இது வந்து ஒருவேளை அரண்பணியில் வந்து ஃபோன் பண்ணுறாங்களோ அப்படின்ட்டு. அது மாதிரி எடுத்து ஹலோன்னு சொல்கிறேன். நாங்கள் இது மாதிரி அரண்பணியிலேருந்து பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா அரண்பணிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்கம்மா அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஐயா சொன்னாங்க, இது மாதிரி உங்கள் ஊர் பக்கத்தில் வந்திருக்கோம், நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஐயா இது மாதிரி நான் கிரிவ திருவண்ணாமலையிலேருந்து வந்துட்டுருக்கேன், நீங்கள் வர்றதுக்குள்ளே நானும் வந்துடுவேங்க ஐயா, கண்டிப்பாக எங்கள் கோவிலுக்கு வந்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி நானும் போனேன், ஐயாவும் வந்துட்டாங்க, எனக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. எனக்கு அப்போ எப்படி இருந்துச்சுன்னா, இறைவன் வந்து இத்தனை வருஷம் நான் பட்ட கஷ்டம் எல்லாத்தையுமே அந்த ஒரு செகண்டில் போக்கிட்டாரு. எனக்கு முன்னாடி அந்த அண்ணாமலையாரே ஐயா ரூபத்தில் அங்கே வந்து நின்ன மாதிரி இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் அரண்பணியில் ஐயாட்ட பேசும்போது நான் ஏதாவது ஒரு சன்னதி மட்டும் செஞ்சு கொடுக்குறேன் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஐயா நேரில் வந்து எங்கள் கோவிலை பார்த்துட்டு, நான் எல்லா ஃபுல் ஒர்க்குமே உனக்கு நான் செஞ்சு கொடுக்குறேம்மா, நீ இனிமேட்டு கவலையே படாத அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் யாராவது டோனர் இருந்தாங்கன்னா நம்ம போட்டு பண்ணிக்கலாம், யாரும் இல்லைனாலும் அதை பற்றி இனிமேட்டு கவலைப்படாதீங்க, இனிமேட்டு உங்கள் கோவில் முழுசாக வந்து திருப்பணி பண்ணி சாவி உங்கள் கையில் கொடுக்குறோம், அது வரைக்கும் நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னோட அந்த சந்தோஷத்துக்கு எனக்கு அளவே தெரில. இந்த ஒன்பது வருஷங்களும் என் வாழ்க்கையில என் வாழ்க்கையிலேருந்து போன மாதிரி இருந்துச்சு. இந்த ஒன்பது வருஷமும் மறைஞ்சு போயிடுச்சு. அந்த ஒரு நொடி மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. அது மாதிரி இன்னைக்கு என்ன மாதிரி இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து தன்னுடைய ஊரில் இருக்கிற கோவில் வந்து திருப்பணி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டுலாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாமே வந்து அரண்பணி அறக்கட்டளை மூலயமா இந்த மாதிரி திருப்பணி நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச அந்த நூறுரூபாவை போடுங்க. இன்னைக்கு பத்தாயிரம் பேராக இருக்கிறது நாளைக்கு இருபதாயிரம் பேராக வரும், ஒரு லட்சமாக மாறும், ஒரு கோடி ஒரு கோடி பேராக மாறும். அப்படி மாறும்போது நீங்கள் ஒரு நாள் கொடுக்குற அந்த ஒரு மாதம் கொடுக்குற அந்த ஒரு தொகை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கோயில்களுமே ஒரு காலத்தில் வந்து புதுப்பிச்சிருப்பாங்க. எந்த கோவிலுமே சிதிலமடைஞ்சு இருக்காது. ஏன்னா இன்னைக்கு கோவில்ன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அந்த காலத்தில் வந்து எதுக்கு ராஜாக்கள் மன்னர்கள் வந்து கோவில் கட்டி வச்சுருக்காங்கன்னா, ஒரு நாட்டு மக்களையும் அந்த ஊரையும் காக்கிறவங்க ராஜா தான். அவங்க காலத்துக்கு அப்புறம் மக்களை காக்கிறவர் எப்பயும் காக்கிறவர் இறைவன் தான். அந்த இறைவன் வந்து எப்போதும் இருக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ பிரம்மாண்டமான கோவிலை வந்து கட்டி வச்சுருக்காங்க. அதை பாதுகாக்கிறது வந்து நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. அதனால் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த கோவிலை பற்றி எடுத்து சொல்லி உங்களால் முடிஞ்ச அந்த ஒரு நூறுரூபா தான் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், அந்த நூறுரூபாவை நீங்கள் கொடுக்கறது என்றைக்குமே இறைவனுடைய மனசில் வந்து உங்களோட பேர் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். கல்வெட்டில் பொறிக்கப்படுறது வந்து பெரிய விஷயம் இல்லை, ஆனால் இறைவனுடைய மனசில் இடம் பெறுறது தான் மிகப்பெரிய விஷயம். அந்த நூறுரூபா கொடுக்குற ஒவ்வொருத்தரோட பேருமே இறைவனோட மனசில் என்றைக்கு பொறிக்கப்பட்டிருக்கும். இங்கே இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்த அரண்பணி அறக்கட்டளைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் என் ஊர் மக்களின் ஒவ்வொருத்தொரு சார்பாகவும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரை மங்கையர்க்கரசியை பாடத்தில் மட்டுமே படித்திருக்கின்றோம். இப்போதுதான் அறக்கட்டளையின் சார்பாக ஜேஎம் பேக்கரி அக்கா அவர்களை நம்முடைய சகோதரிக்கு சிறப்பு செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். சந்திராக்கா அவர்கள் Vaiyankudi வண்டார் குழலி சிறப்பு செய்கின்றார். நம்முடைய பாண்டே ஐயா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி வாழ்த்துகிறார். எனக்கு என்னமோ எழுந்து நின்று கை தட்டலாம் என்ற ஒரு ஆசை.